கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அதிகாலையில் நாங்கள் வேதத்தை வாசித்து தியானித்த போது கர்த்தர் எங்களோடு பேசின வார்த்தை சங்கீத பகுதி 23வது சங்கீதம் முதலாவது வசனம். கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் நமது மேய்ப்பராக இருக்கும்போது நாம் ஒருபோது தாழ்ச்சி அடைய மாட்டோம். தாழ்ச்சி என்றால் வறட்சி, இல்லாமை, குறைவு என்று நாம் சொல்லலாம். எந்தவித குறைவு இல்லாதபடி கர்த்தர் நம்மை பரிபூரணமான ஆசீர்வாதமாக அவர் நடத்த சித்தமாக இருக்கிறார். நாம தான் அவர்கிட்ட போறதற்கு ரொம்ப அச்சப்படுறோம், பயப்படுறோம். தாவீது ராஜா சொல்லுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பர், என் கோட்டை, என் தேவன், என் இரட்சகர், என் கேடகம் என்று உரிமை பாராட்டுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாமும் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு, என் இயேசப்பா எனக்காக ஜீவனை கொடுத்தார், எனக்காக உயிரோடு எழுந்தார் என்று சொந்தம் பாராட்டி பாருங்க. என் அப்பா, என் இயேசப்பா, என் தேவன் என்று சொல்லி பாருங்க. உங்க குடும்பத்தில் ஒரு நன்மை குறைவே படாதுங்க. பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை நீ செழிப்பையும் ஒரு வளர்ச்சியும் பார்ப்பீங்க. உங்கள் தொழிலில் ஒரு வளர்ச்சி பார்ப்பீங்க. குடும்பத்தில் சமாதானம் இல்லையா, சமாதானத்தில் ஒரு வளர்ச்சி பார்ப்பீங்க. சந்தோஷம் இல்லையா, ஒரு வளர்ச்சி பார்ப்பீங்க. சுகம் இல்லையா, அதில் ஒரு நல்ல ஒரு சுகத்தில் ஒரு வளர்ச்சி பார்ப்பீங்க. எல்லாவித ஆசீர்வாதத்திலும் ஒரு வளர்ச்சி பார்ப்பீங்க. உங்கள் பிஸ்னஸில் நஷ்டமாயிட்டு இருக்கா, நிச்சயமாக ஒரு வளர்ச்சி பார்ப்பீங்க. இந்த நாள் முதல் பெரிய ஒரு ரட்சிப்பை கர்த்தர் உங்களுக்கு தர அவர் விரும்புகிறார். கர்த்தர் சொல்லுங்க, கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்க. அந்த இயேசு கிறிஸ்து உங்கள் உள்ளத்தில் வரட்டும், உங்கள் இல்லத்தில் வரட்டும். நிச்சயமாக அவருக்கு இடம் கொடுத்து பாருங்க. ஒரே ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்க. நீ எத்தனையோ பேருக்கு இடம் கொடுத்துட்டீங்க, இங்கே ஏசப்பாவுக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்க. நீங்கள் அப்போ சொல்லுவீங்க, ஐயோ இந்த சான்ஸை நான் முன்னாடியே கொடுத்துருக்க கூடாதா, பல வருஷங்களுக்கு முன்னாடி நான் கொடுத்துருக்கலாமே, என்னுடைய வாழ்க்கை நாளெல்லாம் நஷ்டப்படுத்திட்டேனே என்று சொல்லுவீங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தரை அறியாத பிள்ளைகளாக இருக்கலாம், ஏசப்பாவுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்க. உங்க குடும்பத்தில் ஆசீர்வாதம் இந்த நாள் முதல் வரும். ஆமென். கர்த்தர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.